அடுத்ததாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், என்னால் கொண்டு வரப்படக்கூடிய அந்த இறை நம்பிக்கை கொண்ட கூட்டம், என்னால் தேர்வு செய்யப்பட்ட கூட்டம் எப்படி எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அந்த கூட்டம் அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள். அறப்போர் என்று சொன்னால் நம்முடைய மக்களில், நம்முடைய சமுதாயத்தில் அதிகமான மக்களுக்கு அறப்போருக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெரிய இடைவெளி இருக்கிறது என்று நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் அறப்போர் என்று சொன்னாலே வாளை எடுத்துக்கொண்டு போர்க்களத்திற்கு செல்வதை அறப்போராக நினைக்கிறார்கள். ஆனால் அறப்போர் என்பது அழகான அர்த்தத்திலே நம்முடைய மார்க்கத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஜிஹாத். இந்த ஜிஹாதிற்கு அல்லாஹுடைய தூதரவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு விளக்கங்களை கொடுக்கிறாங்க. ஒரு நபித்தோழர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரவர்களே, செயல்களில் நற்காரியங்களில் சிறந்த காரியங்களை எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் செய்வதற்கு ஏற்ற அற்புதமான காரியங்களை சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் மூன்றை சொன்னார்கள். தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதுவிடு, உனது பெற்றோர்கள் தாய் தந்தையருக்கு நல்ல உபகாரம் செய். மூன்றாவதாக இறை தூதரவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய பாதையிலே நீ அறப்போர் செய். இந்த மூணு தான் ரொம்ப சிறந்த காரியம் என்று சொன்னார்கள். பெண்களை பார்த்து சொன்னார்கள், அறப்போர் என்று சொன்னால் அது பெரிய அர்த்தம் உள்ள வார்த்தை, நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய வார்த்தை. ஒருவர் அல்லாஹுடைய பாதையிலே அவனது மார்க்கம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே அல்லாஹுடைய பாதையிலே அறப்போர் தான். யுத்த களத்திலே நிற்பது மட்டும் அறப்போர் அல்ல. அதற்கு தான் அல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran ல சூரத்துல் ஹஜ்ஜுடைய இறுதி வசனத்தில் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லுகிற பொழுது, அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் அறப்போர் செய்யும் விதத்தில் அறப்போர் செய்யுங்கள். அப்ப பல்வேறு விதத்தில் அறப்போர் நமக்கு சொல்லப்படுகிறது. பெண்களுக்கான அறப்போர் எது? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நாங்கள் அறப்போரை பற்றி அறிந்திருக்கிறோம், அது ஒரு சிறந்த காரியம் இந்த மார்க்கத்திலே, எங்களுக்கு பெண்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு அறப்போர் என்றால் எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஹஜ் செய்யுங்கள், அதுல எந்த விதமான குற்றமும் எந்த விதமான பாவமும் கலந்து விடாத அளவிற்கு நீங்கள் செய்கின்ற ஹஜ் பெண்களுக்கான அறப்போர் என்று சொன்னார்கள். யுத்த களம் அல்ல. ஒரு முஸ்லீம் நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை என்னால் முடிந்த அளவிற்கு எனது இறுதி இறுதி மூச்சு இருக்கும் வரையிலும் அடுத்த மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நான் செலவழிப்பேன், பாடுபடுவேன், அதற்காக நான் முயற்சி செய்வேன் என்று ஈடுபடுவாரே ஆனால் அவர் அறப்போரிலே நிலைத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த கூட்ட இந்த ஜமாத்தாக ஒன்றை நாம் உருவாக்கி வைத்து ஒரு சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி வைத்திருப்பது எல்லாமே அல்லாஹுடைய பாதையில் செய்கின்ற அறப்போர் தான். நம்முடைய பிரச்சார பணிகள், மக்களை தேடி சென்று செய்கின்ற பிரச்சாரம், மக்களை அழைத்து செய்கின்ற பிரச்சாரம், இஸ்லாம் என்றால் உங்களுக்கு தெரியணும், என்னன்னு தெரியணும். இது சாதாரண ஒரு மார்க்கம் அல்ல. இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தினுடைய சிறப்புகளை உங்களுக்கு எடுத்து சொன்னால், ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டினால் போதும், பிற மக்கள் இந்த இஸ்லாத்திலே ஈர்க்கப்படக்கூடிய ஒரு மார்க்கம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சஹாபாக்கள் காலத்திலும் பெரிய பெரிய மாநாடுகள் நடத்தப்பட்டு பிரச்சாரங்கள் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு மத்தியிலே நிகழ்த்தப்படவில்லை. இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள், பிற மக்கள் பார்த்தார்கள், இதுதான் மனிதனுக்கு ஏற்ற வழி என்று சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள்.
அப்படி ஒருவர் நடப்பார் என்று சொன்னால் அவர் அறப்போர் புரியக்கூடியவராக இருக்கிறார். யோசனை செய்து பாருங்கள். எங்களை விமர்சனம் செய்வதை மட்டுமே உங்களது வாழ்க்கையில் ஒரு தலை சிறந்த பணியாக கையில் எடுத்து செய்யக்கூடிய மக்களுக்கு நாம் கேள்வி கேட்கிறோம். இறை நம்பிக்கை கொண்டோருக்கு சிறப்பு தகுதியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் அறப்போர் புரியுங்கள் என்று சொன்னானே, என்ன அறப்போரை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள்? எங்களை திட்டுவதை தவிர, எங்களை ஏசுவதை தவிர, எங்களுக்கு எதிரான சில காரியங்களில் ஈடுபட்டு அதனால் நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டும் என்கிற முயற்சிகளில் ஈடுபட்டதை தவிர நாம் கையில் எடுத்து செய்த அறப்போர் எத்தனை? நம் சமுதாய மக்களை பார்த்து நாம் கேட்கிறோம். இதை ஒரு சிறந்த பணியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த கூட்டம் என்னால் கொண்டு வரப்படக்கூடிய கூட்டம், அப்பணியிலே ஈடுபடுவார்கள். இது இரண்டாவது சிறப்பு தகுதியாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம்தான் மிக முக்கியமானது. வலா யகாஃபூன லௌமத லாயிமீன். அவர்கள் அஞ்ச மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். எத்தகைய பழிச்சொல் அவர்கள் மீது விழுந்தாலும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அப்ப இதற்கு முன் அளிக்கப்பட்ட கூட்டத்தினுடைய நிலை என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லீம் என்று சொல்லி இறை நம்பிக்கை கொண்டிருந்த ஒரு கூட்டம் மார்க்கத்தை விட்டு வெளியேறி விட்டது என்று சொல்லுகிறானே, அந்த வெளியேறிய கூட்டத்துடைய நிலை என்ன? அந்த மக்கள் பழிச்சொல்லுக்கு அவர்கள் ஆளாகவில்லை, ஆளாகாத நிலையில் அவர்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதனால அவர்கள் முர்தத்தாகி போய்விட்டார்கள். என்னால் கொண்டு வரப்படக்கூடிய கூட்டம் என்று ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய கூட்டம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், விமர்சனங்கள் உங்கள் மீது விழும், அதற்கு அப்பாற்பட்டவர்களாக இறை நம்பிக்கை கொண்டோர் இந்த பூமியிலே வாழ முடியாது. நீங்கள் இறை தூதருடைய வாழ்க்கையை, இறை தூதருடைய வரலாற்றை நீங்கள் மாற்றி அமைக்க முடியாது. சஹாபாக்கள் சந்தித்திருக்கக்கூடிய வரலாறை உங்களால் மாற்றி அமைக்க முடியாது. அதற்கு பின் தாபியன்கள், தபோ தாபியன்கள் இந்த சத்தியத்தை இன்று வரை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பித்தார்களே, அவர்கள் சந்தித்த எந்த ஒன்றையும் சந்திக்காமல் நாம் இந்த சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்ல முடியாது. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான சிறப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது அளவுகோல் தான். எல்லா இறை தூதர்களும் பழி பழி சொல்லுக்கு ஆளானார்கள். அழகான முறையில் மார்க்கத்தை சொன்னார்கள். அந்த மனிதர்களிலேயே புனிதர்களாக அந்த தூதர்கள் கருதப்பட்டார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பே அந்த மக்களுக்கு மத்தியிலே அறியப்பட்டவர்களாக இருந்தார்கள். இருந்தபோதும் ஏற்கவில்லை, பழிச்சொல் மட்டுமே மிஞ்சியது. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறானா, இந்த பழிச்சொல்லை நீங்கள் எதிர்கொள்றீங்களே, இது எனதா என்னால் தேர்வு செய்யப்பட்ட கூட்டத்தினுடைய மிக முக்கிய அடையாளம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்று சொன்னால் இந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு ஊர்களிலும் அடக்குமுறைகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய கொள்கை சொந்த சொந்தங்கள் சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த கூட்டத்தை நான் கொண்டு வருவேன் என்று சொன்னானோ, எந்த பண்பை அந்த மக்களுக்கு அல்லாஹ் அடையாளமாக சொன்னானோ, அந்த அடையாளத்திற்குரிய மக்களாக அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறான். இன்னைக்கு எந்த ஒரு கூட்டமும், எந்த ஒரு குழுக்களும், எந்த ஒரு இயக்கமும் சமூகத்திலே இது போன்று பகிஷ்காரம் செய்யப்படுவது கிடையாது. நாம் சந்திப்பது போன்ற ஒரு எதிர்ப்புகளை யாரும் சந்திப்பது கிடையாது. முஸ்லிம் அல்லாத ஒரு ஒரு கூட்டம் இஸ்லாத்தை அழிப்பதற்காக விமர்சிக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் அது அறிவுக்கு பொருந்துகிறது. ஆமாம், இப்படித்தான் இதற்கு முந்தைய காலங்கள் இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டம் நம் சமுதாயம் முஸ்லிம்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களே இக்காரியத்தை கையில் எடுத்து செயல்படுத்துவதுதான். அப்ப அல்லாஹ் இதை ஒரு சிறப்பு தகுதியாக சொல்லுகிறான். நாம் கேட்க விரும்புகிறோம், நம்மை நோக்கி பழிச்சொல்லுக்கு ஆளாக்கக்கூடிய மக்களை பார்த்து, நம்மை நோக்கி விமர்சனம் செய்வதை விரும்பக்கூடிய மக்களை பார்த்து நாம் கேட்கிறோம், என்றாவது ஒரு நாள் நீங்கள் பழிச்சொல்லை எதிர்கொண்டுள்ளீர்களா? சமுதாயத்தில் உங்களை யாராவது எதிர்த்திருக்கிறார்களா? முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் இணை வைப்பு காரியம் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த இணை வைப்பை எந்த என்றாவது நீங்கள் சென்று இக்காரியம் இணை வைப்பு காரியம் நாளை மறுமையிலே உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர் சேர்ப்பிக்கும் என்று அந்த மக்களுக்கு மத்தியிலே சொல்லியிருப்பீர்களா? அப்படி சொல்லி இருப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் எதிர்ப்புகளை சந்தித்திருப்பீர்கள். பழிச்சொல்லுக்கு நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. அல்லாஹ் சொல்றான், வலா யஹாஃபூன், அவர்கள் அஞ்சவே மாட்டார்கள், வந்து விழுந்து கொண்டே இருக்கும். பழி சொல்லும் அவதூறும் தாங்க முடியாத சொற்களால் அவர்கள் துன்புறுத்தப்படுவதும் அவரது வாழ்க்கையிலே நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். அப்ப என்ன பார்க்கணும்? விமர்சனங்களும் பழிச்சொல்களும் விழுவது என்பது அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட கூட்டத்திற்கு அல்லாஹ் ஒரு அடையாளமாக கொடுத்திருக்கிறான். அப்படி ஏற்படுகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அவர்கள் அஞ்ச மாட்டார்கள், பின்வாங்க மாட்டார்கள், உறுதியாக நிலைத்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தாலிக ஃபதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய அருள், தாம் நாடியோருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை வழங்குறான். இன்னைக்கு நாம் இந்த இந்த சொல்லி காட்டப்பட்ட இந்த மூன்று அடையாளங்களும் மூமின்களுக்கு மத்தியிலே பணிவாக நடப்பது, ஏக இறைவனை மறுக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே இஸ்ஸத்தோடு தலை நிமிர்ந்து நடப்பது, அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்யக்கூடிய தன்மை, அடுத்தது எந்த பழிச்சொல்லாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய, அஞ்சாமல் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தாலிக ஃபதுலுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் நாடியோருக்கு இதை வழங்குகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்காக நம்மை தேர்வு செய்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மறுமை நாளிலே நமக்கென்று எந்த உதவியாளனும் கிடையாது. நாம் அத்தனை பேரும் நம்முடைய அமல்களோடு ரப்புல் ஆலமீனை தன்னந்தனியாக சந்திக்க இருக்கிறோம். இந்த உலகில் சில காரியங்கள் நம்முடைய மனதிற்கு இன்பம் நிறைந்ததாக, இவர்களை திட்டுவதும் பேசுவதும் இதற்காக நாட்களை செலவழிப்பதும் நேரங்களை செலவழிப்பதும் உங்கள் உள்ளத்திற்கு மனதிற்கு இன்பம் நிறைந்ததாக இருக்குமேயானால், இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா லாபிசீன ஃபீஹா அஹ்காபா. திருக்குர்ஆனில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், வரம்பு மீறக்கூடியவர்களின் தங்குமிடமாக நரகம் காத்து கொண்டிருக்கிறது, அதில் அவர்கள் யுகம் யுகமாக இருப்பார்கள் என்று சொல்லி காட்டுகிறான். இறை நம்பிக்கை கொண்டோர் ஒருபோதும் வரம்பு மீறக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எத்தகைய சிறப்பு அம்சங்களை இந்த மக்களுக்கு சொல்லி காட்டுகிறானோ, தன்னால் தேர்வு செய்யப்பட்ட கூட்டம் என்று சொல்லி காட்டுகிறானோ, அத்தகைய அம்சத்திற்குரிய மக்களாக நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய மனோ இச்சைகளுக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட கூட்டம் என்று சொல்லுகிறான். அவர்களை நேசிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எனது அருள் என்று சொல்லி காட்டுகிறான். அந்த அருளுக்கு நாம் ஆசைப்படுவோம். நமது நாட்டிலே தொடர்ச்சியாக வகுப்பு கலவரங்கள் நடைபெறுவதும், அந்த கலவரங்களுக்கு பின்னணியிலே முஸ்லிம்கள் இலக்காக்கப்பட்டு பலர் கொத்து கொத்தாக கொல்லப்படுவதும் அன்றாடம் நடைபெறுகின்ற சம்பவங்களாக இருந்து வருகிறது.
இந்த சம்பவங்களுக்கெல்லாம் பின்னணியிலே இந்த நாட்டிலே முஸ்லிம்களை ஒட்டுமொத்தமாக கருவறுக்க வேண்டும் என்பதை கங்கணம் கட்டி செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களோடு இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த பா பாஜகவுடைய சிந்தனையால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இயக்கங்களும் தான் இதற்கு பின்னணியிலே செயல்படுகிறார்கள், கலவரத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கடந்த காலங்களில் பல்வேறு சம்பவங்கள் உண்மை என்று நிரூபணம் செய்திருக்கிறது. செய்த பிறகும் அவர்களுக்கு எதிரான எந்தவித பெரிய நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்று அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு வந்த பிறகு உடனடியாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய காரியம், சட்டசபை தேர்தல் நடைபெறக்கூடிய மாநிலங்களை இலக்காக வைத்து அங்கு கலவரங்களை ஏற்படுத்துவது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு கலவரம், மிகப்பெரிய கலவரம் நடைபெற்றது. அந்த கலவரத்திலே வந்து முஸ்லிம்கள், உத்தரப்பிரதேச மாநிலம் சஹரான்பூரில் நடைபெற்ற கலவரம், கிட்டத்தட்ட மூன்று முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள், முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்தார்கள். இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்துக்கள் சூறை சூறையாடப்பட்டது, முஸ்லிம்களுடைய சொத்துக்கள். அந்த சம்பவம் மக்களுக்கு மத்தியிலே எப்படி கொண்டு செல்லப்பட்டது என்றால், ஏதோ இரண்டு சமூகத்திற்கு மத்தியிலே, இரண்டு சிறுபான்மை சமூகத்திற்கு மத்தியிலே நடைபெற்ற கலவரம், சீக்கியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு நிலத்தகராறில் ஏற்பட்ட கலவரம். குருத்வாரா நிலம் என்று சீக்கியர்கள் சொன்னார்கள், வக்ஃபு நிலம் என்று சொல்லி முஸ்லிம்கள் சொன்னார்கள். அவர்களுக்குள் அதில் கட்டுமான பணி நடைபெறுகின்ற பொழுது முஸ்லிம்கள் தட்டி கேட்க சென்றார்கள், கலவரம் ஏற்பட்டது, அதனால் உயிர் பலி ஆகிவிட்டது என்பதாகத்தான் ஊடகங்கள் உலகிற்கு தொடர்ச்சியாக அந்த சம்பவம் நடைபெற்று அதற்கு ஊரடங்கு உத்தரவு போட்டு பிறகு ஊரடங்கு உத்தரவை தளர்த்தி செய்திகள் தினசரி வந்து கொண்டே இருந்தது. சம்பவங்கள் உலகிற்கு சொல்லப்பட்டது இரண்டு சமூகத்திற்கு மத்தியிலே நடந்த சம்பவம், இரண்டு சமூகத்திற்கு மத்தியிலே நடந்த சம்பவம் தான். சீக்கியர்கள் என்று சொல்லுகிற பொழுது நமக்கே என்ன தோன்றும் என்றால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முசாஃபர் நகர்ல ஜாட் இனத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் சண்டை நடந்தது. இப்பொழுது சீக்கியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே சண்டை நடந்துள்ளது. ஏதோ அதற்கும் இதற்கும் தொடர்ச்சியும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போன்ற சிந்தனைக்கு நம்மை கூட ஆளாக்கி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த கலவரத்தில் கலவரத்திலே சஹரான்பூரில் நடைபெற்ற கலவரத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக தூண்ட தூண்டிவிடப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் ஜாட் இனத்தவர்கள் தான். ஜாட் இனம் என்பது சீக்கிய மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. ஏற்கனவே இவர்கள் தான் முசாஃபர் நகர்ல பல ஆயிரக்கணக்கான மக்களை, லட்சக்கணக்கான மக்களை சொந்த ஊரை விட்டும் விரட்டி அடித்து இன்றும் அவர்கள் அகதிகளாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்னாடியே அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் மரணிக்கக்கூடிய அளவிற்கு குளிரில் வாட்டி எடுக்கப்பட்டார்கள். அந்த கலவரத்திலே யார் இருந்து செயல்பட்டார்களோ அவர்கள் தான் இதிலும் செயல்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உலகத்திற்கு செல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஏதோ புதுசாக சீக்கியர்களோடு முஸ்லிம்கள் சண்டை பிடித்து விட்டார்கள் என்பது போல கொண்டு செல்லப்படுகிறது. சரி, கலவரத்தை போயிட்டு ஆறு ஆய்வு பண்ணுங்க, இதனுடைய பின்னணி என்ன, ஒரு நிலத்தகராறு தானா அல்லது இதனுடைய உண்மை சம்பவம் என்ன என்பதை விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அந்த மாநிலத்திலே ஐவர் குழு நியமனம் செய்யப்படுகிறது. அந்த ஐவர் குழு கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாநில அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கிறது. அந்த அறிக்கையிலே சொல்லுகிறார்கள், இந்த கலவரத்திற்கு பின்னணியிலே மூளையாக செயல்பட்டது ராகவ் லகான்பால் என்று சொல்லப்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர்தான் கலவரத்தை தூண்டிவிட்டிருக்கிறார்.
இரண்டு சமூகத்திற்கும் இயற்கையாகவே சண்டை ஏற்படவில்லை. நிலத்தகராறு என்று சொல்வ சொல்லப்படுவது பொய். அது கலவரம் தூண்டிவிடப்பட்டது, முஸ்லிம்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது. இந்த கலவரத்திற்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்தது முஸ்லிம்கள் கொல்லப்படக்கூடிய நேரத்தில் என்பதாக அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். இது ஒன்றும் புது செய்தி அல்ல. இது முஸ்லிம்கள் ஏற்கனவே பார்த்து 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 சலித்து போன ஒரு செய்தி. பல உயிர்கள் இதற்கு முன்பு நடைபெற்ற கலவரங்களில் எல்லாம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதற்கு பின்னணியில் இவர்கள் செயல்பட்டுள்ளார்கள் என்பது உலகிற்கு தெரிந்த பிறகும் கூட சட்டம் அவர்களுக்கு எதிராக ஒன்றையும் செய்யவில்லை. அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த காலகட்டத்திலேயே. இன்னைக்கு அவர்கள் ஆளும் கட்சியில இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிராக என்ன பெரிய நடவடிக்கை எடுக்க போவார் போகிறார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மை உலகிற்கு வந்திருக்கிறது, இவர்கள் தான் செய்திருக்கிறார்கள் என்று. இப்பொழுது நம்முடைய எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், இவர் பிரதமராக இருக்கக்கூடியவர் சுதந்திர தின உரையிலே சொன்னார், இந்த மண்ணிலே ரத்தத்தை நாங்கள் ஓட்ட விட மாட்டோம், வகுப்பு கலவரம் இல்லாமல் இந்த நாட்டை வல்லரசுக்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லி அவர் நிகழ்த்திய உரையின் பொழுது குறிப்பிட்டார். மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம்தான், இவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறாரே, இவர் தானே இரண்டாயிரத்தி இரண்டு கதாநாயகன் என்று சொல்லி உலகமெல்லாம் இதை ஆச்சரியத்தோடு பார்த்திருக்கிறது. இருந்த போதும் மக்கள் என்ன நம்புறாங்கன்னா, இவரிடத்தில் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது, இவர் அந்த இரண்டாயிரத்தி இரண்டு கலவரத்திற்கு பிறகு நாமே காரணமாக இருக்கிறோம் என்கிற பழிச்சொல்லை துடைப்பதற்காக சில காரியங்களில் ஈடுபடுகிறார் என்று சொல்லி சில மக்கள் இன்னும் ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறார்கள். இவர் அந்த எதிர்பார்ப்பை உண்மையிலேயே பூர்த்தி செய்யக்கூடியவராக, எல்லா மக்களுக்கும் பிரதமராக நடக்கக்கூடியவராக இருந்தால் உடனடியாக அந்த ராகவ் ரகான்பால் என்று சொல்லப்படக்கூடியவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இவர்கள் பறிக்கட்டும், கடுமையான தண்டனைகளை அவர்களுக்கு கொடுக்கட்டும். இந்த நாட்டிலே கலவரம் ஏற்படாமல் இருப்பதற்கு கடந்த காலங்களில் பேசப்பட்ட கலவர தடுப்பு சட்டத்தை இவர்கள் சட்டமாக ஆக்கட்டும். அப்படி ஆக்குவார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு, தடுப்பதற்கு, எதிர்காலத்தில் இது போன்று முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு கலவரம் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒரு தடுப்பாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்த போதும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு அக்கிரமக்கார கூட்டம் தான் இன்று நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பும் இதுவாக இருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.